குட்டீஸ் குரங்கு குட்டு ஒரு நாள் காடு அருகே விளையாடிக் கொண்டிருந்தான். அப்போது ஒரு பெரிய கொத்தான தேனீ கூடு கிடைக்கிறது. குட்டு அதை பொத்தி எடுத்துட்டு வீட்டுக்கு வந்து பழைய பந்துல அதை வச்சு மேல கலரா பந்து மாதிரி பெயிண்ட் அடிச்சிடுறான். அடுத்து குட்டு அந்த நக்கலி பந்தை திட்டு நகைச்சுவையா தேங்காய் போட்டி மைதானத்துல வைத்து மறைந்து கொண்டான். சின்ன குட்டு அப்பா மைதானத்துக்கு வந்துட்டு அதை ஜோரா லாத்தடி அடிச்ச உடனே G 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 என்று எல்லா தேனீகளும் வெளியில் பறக்க ஆரம்பிச்சு அப்பாவை கடிக்கத் தொடங்கி விடுகின்றன. அப்பா அம்மாடி அடடா ஓய் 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 என்று ஓடி போக தேனீகளும் பின்னாலே. பின்னாடி அப்பாவை டாக்டர் முழுக்க கட்டு போட்டுட்டு வீட்டுக்கு அனுப்புறாங்க. வீட்டுக்கு வர்றப்ப அத்தனையும் கேட்டுட்டு இருந்த குட்டு சோஃபாவின் உள்ளே ரகசியமா ஒரு பெரிய ஸ்ப்ரிங் போட்டுடுறான். அப்பா கஷ்டப்பட்டு நடக்க நடக்க வந்து, ஓ கிடைச்சிடுச்சு என் சோஃபா என்று உட்கார மாட்டாரா? உட்காரட்டும். குட்டு ரிமோட் அழுத்திய உடனே பாயிங் போயிட்டப்பா. அப்பா நேரா மேகத்துக்கு மேல போயிட்டு ஆ என்று கத்திக்கிட்டு வானத்தில் பறக்கிறார். இதையெல்லாம் பார்த்து குட்டு வயிறு வலிய வருமளவு சிரிக்கிறான். அப்பா ராக்கெட் ஆயிட்டாரு.